உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பெயர்ச்சியில் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகளை பற்றி பார்க்க போகிறோம். எந்த மாதிரி ஜாக்பாட் கிடைக்கும், என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆன்லைன் வகுப்புகள் நடக்குது, நேரடி வகுப்புகள் நடக்குது. குறைந்த கட்டணத்தில் வாரத்தில் ரெண்டு மணி நேரம் தான் வகுப்பு. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாக்பாட் அடிக்கும் ராசிகள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல முதன்மையாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி, அதாவது ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீதமான அதிகப்படியான பலனை அடைக்கக்கூடிய அடையக்கூடிய ராசி வந்து கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே வந்து அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ எப்படி சார் வாழ்க்கையில் நாங்களாம் வந்து நிறைய சம்பாதிச்சிருவோமா? நிறைய இழந்துட்டோம் வாழ்க்கையில். நிறைய தொழில் பண்ணவங்களாம் பார்த்திங்கன்னா தொழிலே இல்லாமல் போயிடுச்சு, கடன் மட்டும்தான் அதிகமாக இருக்குது, நிறைய ஏமாற்றங்கள் தொழிலில் பார்த்திங்கன்னா நிறைய ஏமாற்றங்கள், உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை, நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசியை விட அஷ்டம சனியில் கம்மியாக கஷ்டப்பட்ட ராசி கடகராசி. ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடகராசி இயற்கையாகவே நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய ராசி என்பர்கள், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ராசி என்பர்கள், மற்றவங்களுக்கு வளர்ச்சிக்காக அவங்களுடைய முழு நேரத்தை செலவு பண்ணவங்க அந்த கடகராசி என்பர்கள். அதனால் பெரிய பாதிப்புகள் எப்பவுமே வராது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வராரு. இந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடிய இடம் லாபஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால், ஒரு தொழில் பண்ணுறீங்க, எனக்கு நான் தொழில் பண்ணணும், நிறைய வாய்ப்புகள் வரணும், அந்த வாய்ப்புகளுக்கு நான் திருப்பியும் அதில் சமாளித்து அதுக்கு பொருள் கொடுத்து அதில் ஒரு பணத்தையும் சம்பாதிக்கணும், பேரையும் சம்பாதிக்கணும், புகழையும் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் தான் எல்லா தொழில் பண்ணுறவங்களுக்கும் இருக்கும். அந்த மாதிரி நினச்ச விஷயங்களை எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி கடகராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. அதான் ரொம்ப ரொம்ப விசேஷமான பெயர்ச்சி இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதனால தான் ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொல்லப்போம். ஏன்னா பதினோராம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து எல்லாமே கிடைக்கக்கூடிய விஷயம். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, தொழில் பண்ணுறீங்க, தொழிலில் லாபம் வரணுமா? லாபம் வரும். ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சி செய்கிறீங்களா? முயற்சி பண்ணலாம். ஏன் அப்படின்னா குரு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தையும் பார்ப்பார். மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம். இப்போ கடந்த காலகட்டத்தில் வெறும் அஷ்டம சனி இருந்தனால நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் பெருசாக நடக்கலை, தடைகள், எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை. நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ண போய் அந்த அது பிரச்சனையில் தான் போய் முடியுமே தவிர ஒரு நல்லதில் முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் நிறைய இந்த கடகராசி என்பது சந்திக்கிறீங்க. அப்போ முயற்சி செய்து அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சி நேரமாகப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு குரு வந்து ஏழாம் பார்வையாக அவங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவோம். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம்னும் போது உங்களுடைய நீங்கள் செய்த புண்ணியங்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரி கடகராசிக்காரங்க மற்றவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் செய்த புண்ணியங்கள் அதை பலனை எப்போ அனுபவிப்பீங்க அப்படின்னு கேட்டால், குருவுடைய பார்வை அந்த ஐந்தாம் ரா ராசியில் விழும்போது அந்த புண்ணியங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய நேரம். அப்போ நீங்கள் முதல்ல எதுக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்களோ, தொழில் பண்ணுறவங்க எதுக்கு பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க? தொழில் நல்லா நடக்கணும், எனக்கு வருமானம் நிறைய வரணும், நிறைய சம்பாதிக்கணும், வாய்ப்புகள் நிறைய வரணும் வேண்டியிருப்பீங்க. அந்த வாய்ப்புகள் வசதிகள் எல்லாம் நீ நினச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம். கடன் பிரச்சனைகள் குறையும். முதல்ல பொருளாதார வளர்ச்சி வரும். ஒரு மனிதனுக்கு வந்து பணம்ன்ற ஒரு விஷயம் வந்துருச்சு, நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டீங்க அப்படின்னாவே மனதளவுலையும் உடல் அளவுலையும் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்கு ஜாக்பாட்டாக கொடுக்க போகுது. அதே போல் அடுத்ததாக கடகராசிக்கு அடுத்ததாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி வந்து மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரங்களாம் வந்து ரொம்ப நொந்து நூலாயிட்டீங்க. ஏன்னா காரணம் அந்த ஏழரை சனி பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு. நான் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. நல்லா போயிட்டு இருந்த தொழில் இப்போ அகல பாதாளத்துக்கு போயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டேன், சம்பாதிச்சதெல்லாம் போயிடுச்சு வீணா, நான் எதையுமே கையில் வச்சுக்கல, இப்போ பேர் தான் இருக்குது அவ்வளோதான். அந்த பேருமே வந்து நிறைய கடன் வாங்கினதுனால ஒரு கெட்ட பேர் கூட ஆயிடுச்சு. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது. காரணம், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்து குரு போகிறார். அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார், பதினோராம் இடத்தை பார்க்குறார். அப்போ நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்க போகுது. அதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல போன குரு உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போனதுனால உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல விழும். அந்த ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். நீங்கள் பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய இடத்த பார்க்க போகிறார். பாக்கியம். அப்போ பாக்கியம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தேவையான நேரத்தில் பணம், தேவையான நேரத்தில் அறிவு, தேவையான நேரத்தில் ஒரு திருமண யோகம், கா இது வீடு, மனை, வாகனம், வண்டி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகர ராசி என்பதற்கு எல்லாமே நடக்கும் வாழ்க்கையில். எதெல்லாம் தடைப்பட்டு நின்று இருக்கோ, சார் நான் ஒரு வீடு வச்சுருக்கேன் அதை விற்க முடியல, வீடு விற்றுரும். சார் நான் ஒரு இடம் வச்சுருக்கேன் விற்க முடியல, இடம் விற்றுரும். நான் ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கிடலாம். ஒரு கார் வாங்கலாம். அதே போல் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதே போல் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கிய தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, நினச்ச விஷயங்கள் நான் செஞ்சிட்டேன், பரவாயில்ல, இந்த வருஷம் நான் இதெல்லாம் பிளான் பண்ணேன், இதெல்லாம் நடந்துச்சு. மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த அஞ்சு வருஷமாக எதுவுமே நடக்கலை. எவ்வளோ பிளான் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ உழைக்கலான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் எதுவுமே பண்ண முடியல என்னால். எங்கே போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டு தவிக்கிறேனே தவிர எதுவும் செய்ய முடியலன்னு நினச்சவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுக்க போகுது. இதுக்கப்புறம் வரக்கூடிய ராசி கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் வரார். கன்னி ராசிக்காரங்க மாதிரி கடந்த ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்தில் மனம் நிலை பாதிக்கப்பட்டவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மன ரீதியாக ஒரு பெரிய பாதிப்பு. தொழிலில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம்லாம் வருது சார், பட் ஆனால் நான் முதல்ல பண்ண மாதிரி எனக்கு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஒரு வாட்டிலாம் பேசினா எனக்கு ஆர்டர்லாம் உடனே க்ளோஸ் ஆகிடும், உடனே ஆர்டர் கிடச்சிரும், பேமெண்ட்டு கேட்டால் கொடுத்துருவாங்க, ரொம்ப நாள்லாம் இழுக்க மாட்டாங்க என்னோடய கஸ்டமர்லாம். ஆனால் இப்போ இந்த ஒன்றரை வருஷத்தில் எதுவுமே பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் செலவுகள் நிறைய வந்துச்சு, கொஞ்சம் நஞ்ச செலவு கிடையாது, கம்பெனிக்காக நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்கியஸ்தானத்தை குரு போனோன்னே பிரச்சனைகள் முதல்ல நிவர்த்தி ஆகும். அப்போ வராத பணம் எல்லாமே வரும், நினச்ச விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும் கன்னிராசி என்பவர்களுக்கு. அதே போல் நீங்கள் முதல்ல எப்படி இருந்தீங்களோ, ஒரு ஆர்டருக்குன்னு பேச போகிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர் கிடைக்கும். ஏன்னா இந்த கன்னிராசிக்காரர்கள் மாதிரி மிக சிறந்த புத்திசாலிகள் யாருமே கிடையாது. யார்கிட்ட என்ன மாதிரி பேசணும், எப்படி பேசினா வேலை நடக்கும் அப்படின்னு அறிந்து வைத்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அப்போ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை கொடுக்க போகுது. நிறைய பண வரவுகள் வரப்போகுது, நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு வருஷமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது.
அடுத்ததாக ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வரார். இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா, பணமே வரல, தொழில் பண்ணுறேன், தொழில் நடக்குது, நடக்காமலாம் இல்லை, நான் பார்க்குறேன், ஆர்டர் கிடைக்குது, ஆனால் பணம் மட்டும் வர மாட்டேங்குது, எங்கே சப்ளை பண்ணாலும் பணம் வரல, எல்லா இடத்துலையும் பணம் தடையாக இருக்குது, நிற்குது, ஒரு லோன் அப்ளை பண்ணுறேன் அது கூட கிடைக்கல, நான் எப்படி தான் தொழில் பண்ணுறது, இதனால் எனக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த கடனுடைய கடனை தான் வருஷ வருஷம் கட்டிகிட்டு இருக்கேனே தவிர அந்த கடனுடைய அளவே குறையல. தொழில் வளர்ந்துட்டு தான் இருக்குது, இந்த வருஷம் போன வருஷம் இந்த வருஷம் நல்லா டவுன்லோட் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த கடன் அப்படியே இருக்குது, அது ஏதாவது சரியாகுமா அப்படின்னு கேட்டால், இந்த வரக்கூடிய அந்த குரு பயிற்சி தனஸ்தானத்தை குரு பார்க்கறனால பண வரவுகள் வரும். உங்களுக்கு எங்கெல்லாம் பணம் வரலையோ அந்த பண வரவுகள்லாம் வரக்கூடிய நேரம். நீண்ட நாளாக நீங்கள் முதலீடு செய்த விஷயங்கள்லேருந்து பணம் வரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ சில பேர்லாம் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, எங்கேயாவது ஒரு பணம் கடனாக கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் திருப்பி வந்திருக்காது. ஒரு ஃபினான்ஸ் பிஸ்னஸில் இருக்கவங்க, இல்லை நார்மலாகவே ஒரு எங்கள் அப்பா கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் இருந்தது, என் ஃப்ரெண்டு கேட்டான் ஒரு இன்ட்ரெஸ்ட் தரேன்னா பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறேன்னா இப்போ அதெல்லாம் நிற்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த வருஷம் பண வரவுகள் வரும். அதே போல் நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணி ஏதாவது எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு அந்த லோன் கிடைக்கும். அதே போல் சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த வாட்டி குடும்பஸ்தானத்தை குரு பார்வை பண்ணுறதுனால குடும்பத்தில் முதல்ல மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா நிறைய சிம்ம ராசி என்பவர்கள் குடும்பத்துக்காக உழைச்சி குடும்பத்துக்காக நிறைய செஞ்சு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு வார்த்தை கூட என்னை பற்றி பேச மாட்றாங்க சார், நான் குடும்பத்துக்காக எல்லாமே செஞ்சேன், எல்லாரும் என்னை ஏமாத்தணும்னு தான் நினச்சிருக்காங்களே தவிர நான் தான் தோற்று போயிட்டேன், என்ன பண்ணுறது தெரியல, நான் அவ்வளவு செஞ்சேன், குடும்பத்துக்காக ராப்பகல் உழைச்சேன், ஒரு டீ கூட சாப்பிட மாட்டேன், ஒரு ஒரு ஹோட்டலில் கூட நல்லா சாப்பிட்டது கிடையாது, ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு எடுத்து போட்டது கிடையாது, எல்லாத்தையும் சேமித்து வச்சு என் குடும்பத்துக்காக பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் எல்லாருமே ஏமாத்துறாங்க, சுயநலவாதியாக இருக்காங்க அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள்லாம் இந்த வருஷம் தீர்ந்துடும், கவலைப்படாதீங்க. அவங்களாலேயும் உங்களுக்கு சில நல்லது நடக்கும். அதே போல் நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கண்டிப்பாக இந்த வருஷம் வாங்கிடுவீங்க. ஏன்னா உங்கள் குரு வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டை பார்க்குறார். நாலாம் இடம் சொல்லக்கூடியது வீடு, மனை, வாகனம். அப்போ இந்த வருஷம் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சிறப்பாக அமையும். யாருக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு லோன் கட்ட முடியலையோ, ஒரு ஹவுசிங் லோன் வாங்கினா அதில் அன்னிலேருந்தே கட்ட முடியல சார், சரியான வேலை இல்லை, சரியான தொழில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் தொழில் நல்லாயிருக்கும், வேலையில் நல்ல மாற்றங்கள் வரும். அப்போ அந்த ஹவுசிங் லோன் ரெகுலராக போகும். ஒரு கார் வாங்கணும்னு ஒரு ஆசை சார் ரொம்ப நாளாக, ஆனால் அதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணேன், சரி இப்போ வேண்டாம் அப்போ வேண்டாம் தள்ளி போட்டுக்கிட்டே வரேன். இந்த வருஷம் எப்படியாவது வாங்கின்னு பார்க்குறேன், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க, அதில் டவுட் வேண்டாம்.
அதே போல் இந்த வருஷம் இடம் வாங்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புள்ள வருஷம், வீடு வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷம். அதனால் நீண்ட நாளாக ரொம்ப வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, அதுக்கான வாய்ப்புகள் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் அந்த வீடு இடம் வாங்கினீங்கன்னா அதில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏன்னா எப்போவுமே எல்லா காலகட்டத்திலையும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வளர்ச்சியை கொடுக்குதானா தெரியாது. ஆனால் அந்த குருவுடைய பார்வை, ஏன்னா குரு ஒரு சுப கிரகம், அந்த சுப கிரகத்துடைய பார்வை நாலாம் வீட்டில் விழும்போது நீங்கள் வீடு வாங்கினீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் இடம் வாங்கணுன்னா அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா அதோடைய விலை உயர்ந்துடும். இல்லை அந்த வீட்டுக்கு போய் வீடு மாறணும்னா பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், வேலையில் ஒரு மாற்றம், நல்ல மாற்றம் வரும், நல்ல சம்பளத்தில் ஒரு வேலைக்கு போயிடுவீங்க. நிறைய பேருக்கு வீடு வாங்கின நேரத்தில் கல்யாணம் ஆகின விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் ஒரு வீடு வாங்குங்க, கண்டிப்பாக ஒரு காரும் வாங்கிடுவீங்க. கார் வாங்கினா உங்களுக்கு ஒரு கல்யாணமும் நடக்கும். இது மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த இந்த குரு பகவான் பார்க்கும்பொழுது என்ன கேட்டிங்கன்னா நிறைய நன்மைகள் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிகளாக இந்த சொன்ன ராசிகள்லாம் வரப்போகுது. அதனால் நம்ம ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விவரங்கள் என்ன ராசி அப்படின்னா, முதல்ல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது கடக ராசி. அடுத்ததாக மகர ராசி நைன்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னி ராசி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட். அடுத்ததாக சிம்ம ராசி. நம்ம சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் இந்த இந்த வருஷம். அதில் இந்த ராசிகள் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. முயற்சிகள் மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி உறுதி. ஏன்னா அந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் சில நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்குது. நம்ம தான் என்ன பண்ணுறோம்னா, இல்லை இப்போ வேண்டாம். இப்போ நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சில பேர்லாம் கேட்பேன், இந்த வருஷம் வீடு வாங்கியிருக்கணுமே அப்படிம்பேன். இல்லை வீடு வாய்ப்பு வந்துச்சு சார், நான் தான் இப்போ லோன் வேணான்னு விட்டுட்டேன். இந்த வருஷம் ஃபாரின் போயிருக்கணுமே நீங்கள் அப்படின்னு கேட்டால், இல்லை எங்கள் அப்பா இருக்கார், எங்கள் அம்மா இருக்காங்க, குடும்பத்தை விட்டு போக முடியாது, என் ஒய்ஃபு வேணான்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாய்ப்புகளை தவிர்க்கிறீங்க. அந்த மாதிரி தவிர்க்காதீங்க. ஏன்னா எல்லா காலகட்டத்திலையும் அந்த கிரகங்கள் நம்மளுக்கு சில விஷயங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தான் என்ன பண்ணுறோம், அதை புறம் தள்ளும் பொழுது தான் பிரச்சனைகளை மாற்றோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த சொன்னக்கூடிய ராசிகளுக்கு எல்லாருக்குமே இருக்குது. என்னென்னலாம் நம்ம சொன்னோமோ அதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தால் கண்டிப்பாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே சொன்னக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சில தசா புத்திகள்லாம் இருக்குது, சில யோக திசைகள்லாம் நடக்கும். இந்த யோக திசைகள்லாம் நடக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய திசைகள்லாம் இருக்குது. அதனால் எதை செஞ்சாலும் ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. சுயஜாதத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு வெற்றி பெறக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமையும்.
ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், தசாபத்தி விவரங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். சில பேர் நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, அவங்களுக்கு எழுதி கொடுக்குறோம். ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.